ஹாய், வணக்கம். நான் Dr Jancy shejo. இப்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு காமன் சந்தேகம், இப்போது ப்ரெஷர் இருக்கவங்களா இருக்கட்டும், கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப காமனாக கேட்குறது எந்த ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் சில எண்ணெய்கள் வந்துட்டு ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுறோம். என்னென்ன அப்படின்னா, நம்ம தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், ஆலிவ் ஆயில், அப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில், பாம் ஆயில், இப்படின்னு இந்த மாதிரி எண்ணெய்கள் வந்துட்டு ரொம்ப காமனாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா ஒரு செக்ஷன் ஃபுல்லாக எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெய்கள் பார்த்தோன்னா ஒரு தேங்காய் எண்ணெய், அதில் ஒரு 20 கம்பெனி எண்ணெய் வச்சுருப்பாங்க. நல்ல எண்ணெய் இருக்கும், சுத்தமான எண்ணெய்ன்னு சொல்லிட்டு சுத்தமாக செக்கில் ஆட்டில் எண்ணெய் இருக்கும், சுத்தமாக இருக்குது, ரீஃபைண்ட் ஆயில்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. நிறைய எண்ணெய்கள் இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் வச்சுருப்பாங்க. சிலர் ரேட்டை பார்த்து வாங்குவாங்க, சிலர் குவாலிட்டியை பார்த்து வாங்குவாங்க. செக்கில் எண்ணெய் நல்லது அப்படின்னு செக்கு எண்ணெய் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ 365 நாளும் ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணலான்னா இல்லை, நோ, கண்டிப்பாக 365 நாளும் ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. அளவு எவ்வளவு எண்ணெய் எவ்வளவு அளவு யூஸ் பண்ணணும், எந்த எண்ணெய் எதுக்கு செலக்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது. இப்போது ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 15 ml எடுக்கிறது தான் நமக்கு ஒரு ஆளுக்கு சேஃபு. இப்போது ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா நீங்கள் 4 பேருக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஆளுக்கு கணக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன், அதாவது 10லேருந்து 15 ml நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம விளம்பரம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்போது சன்ஃப்ளவர் ஆயில் ரொம்ப பெஸ்ட்டு, ஹார்ட்டுக்கு நல்லது. உண்மையாக அப்படின்னா ஹார்ட்டுக்கு நல்லது தான், பட் நமக்கு அது ஜென்யூனாக கிடைக்கிறது இல்லை. ஒரு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் செய்யணும் அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 கிலோ சன்ஃப்ளவர் சீட்ஸ் வேணும். அந்த 5 கிலோ சன்ஃப்ளவர் சீட்ஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நமக்கு சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். ஸோ அது ஒரிஜினலாக இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக ஜென்யூனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. So sunflower oil same time வந்துட்டு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, நமக்கு ஜீரோ கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொலஸ்ட்ரால் இல்லாத ஆயிலாக நம்ம யூஸ் பண்ணோன்னு நிறைய பேர் sunflower oil, refined oil choose பண்ணுறோம். ரீஃபைண்ட் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதில் கொலஸ்ட்ரால் தான் இல்லை, ட்ரைக்ளிசரைட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த சன்ஃப்ளவர் ஆயிலில். ரெண்டாவது பார்த்தோன்னா நம்ம பாம் ஆயில். பாம் ஆயில் பார்த்தோன்னா நம்ம பாம் ஆயிலோட ஒரிஜினல் கலர் வந்துட்டு கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும், அதுதான் பாம் ஆயில். நமக்கு வர்றது கொஞ்சம் மஞ்சள் கலந்த ஒரு மிக்ஸ்டாக வருது. பால்மிக் ஆசிட், ஒலிக் ஆசிட் இருக்கும், அது ரொம்ப நமக்கு ஹார்ட்டுக்கு நல்லது. ஸோ அடுத்தது நம்ம தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்தோன்னா சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக இருக்குது, நம்ம ஹார்ட்டுக்கு நல்லதில்லை, கொலஸ்ட்ராலுக்கு நல்லதில்லை, ப்ரெஷருக்கு நல்லதில்லை, சேச்சுரேட்டட் ஃபேட் நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
கோகோனட் ஆயிலில் தேங்காய் எண்ணெயில் சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டும் கிடையாது, மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, லாரிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் ஏ, இ, கே இருக்குது. இதெல்லாமே ஹார்ட்டுக்கு நல்லது. நம்ம பல வருஷம் பல தலைமுறைகளாக நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம பாட்டி தாத்தா காலம் எல்லாருமே நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப காமன். தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய் தான் நம்ம ஆட்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஆனால் சுத்தமான எண்ணெயாக யூஸ் பண்ணாங்க, ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலை. இப்போது ரீஃபைண்ட் ஆயில் எப்போவுமே நம்ம ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கம்பெனிலேருந்து பல நிறைய ப்ராசஸுக்கு அப்புறம் வர்றது, கெமிக்கல்ஸோட வர்றது தான் ரீஃபைண்ட் ஆயில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயிலை நம்ம கட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இதில் அளவு ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 10லேருந்து 15 ml. அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா ஸ்மோக்கிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம எண்ணெய் வந்து சூடு பண்ணும்போது சில எண்ணெய்கள் வந்துட்டு ஒரு டெம்பரேச்சருக்கு மேலே நல்லா புகை வர ஆரம்பிக்கும். அந்த புகை வரதுக்கு முன்னாடி தான் நமக்கு ஸ்மோக்கிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புகை வந்துருச்சு அப்படின்னா அந்த எண்ணெயோட தன்மையும் மாறிடும், டிரான்ஸ்ஃபேட் ஆயிரும், கெட்ட கொழுப்பு நமக்கு டிரான்ஸ்ஃபேட் ஆயிரும், நமக்கு உடம்புக்கு சேராமல் இருக்கும். அதே நேரம் நம்ம எண்ணெயில் உள்ள சத்தும் போயிடும், நம்ம சாப்பாடு நம்ம சமைக்கிற சாப்பாடுலேயும் அந்த சத்துக்களும் போயிடும். ஸோ நம்ம அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ பேசிக்காக நம்ம ஒரு ஃபுட்டு நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம லோ ஹீட்டில் வைப்போம், மீடியம் ஹீட்டில் வைப்போம், ஹை டெம்பரேச்சரில் வைப்போம். இப்போ 60லேருந்து 90 டிகிரி வரை செல்சியஸ் வந்துட்டு நம்ம லோ ஹீட் சொல்லுவோம். 90லேருந்து 200 டிகிரி செல்சியஸ் வரை நமக்கு medium heat, and above 200 200 degree Celsius மேலே அது வந்துட்டு நம்ம ஹை ஹீட் சொல்லுவோம். இப்போ ஹை ஹீட்டெல்லாம் என்னென்னா நம்ம கிரில்டாக இருக்கட்டும், நல்லா பொரித்து சாப்பிட்றதுக்கு டீப் ஃப்ரைடுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம ஹை ஹீட் ஆயில்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து இப்போது ஸ்மோக்கிங் பாயிண்ட் அளவு எந்த எண்ணெய் எவ்வளோ ஸ்மோக்கிங் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட் அந்த அளவை வச்சுட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த எண்ணெய் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போது தேங்காய் எண்ணெய் பார்த்தோன்னா ஒரு 175 டிகிரி செல்சியஸ். இப்போது சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்தீங்கன்னா 230 டிகிரி செல்சியஸ். பாம் ஆயில் பார்த்தீங்கன்னா 232 டிகிரி செல்சியஸ். கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா 230 டிகிரி செல்சியஸ். எள் எண்ணெய் பார்த்தீங்கன்னா 210 டிகிரி செல்சியஸ். ஆலிவ் ஆயிலெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கம்மி, லோ ஃப்ளேமில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. முக்கியமாக ஆலிவ் ஆயில் பார்த்தோன்னா நம்ம சாலட்ஸ் எல்லாம் ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆலிவ் ஆயில் எப்போவுமே ஹீட் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு போயிடும். அந்த இந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட்ஸ் வச்சுட்டு நம்ம ஆயில்ஸை செலக்ட் பண்ணணும். ஸோ 365 நாளும் நம்ம ஒரே எண்ணெயாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க அப்படி யூஸ் பண்ணாதுங்க. இப்போ ஒரு மாதத்தில் 3 எண்ணெய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு, பொரியல் செய்கிறதுக்கு ஒரு எண்ணெய், இல்லை நல்லா ஹீட் பண்ணி நம்ம ஃப்ரைடு பண்ணணும், கிரில்டு பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஹை ஹீட்டில் நான் சொன்னேன்ல, ஸ்மோக்கிங் பாயிண்ட் ஹையாக இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போது அதே மாதிரி அவகேடோ ஆயில் வந்துட்டு ரொம்ப ஹை டெம்பரேச்சரில், ரொம்ப கிரில்டுகள்லாம் அவகேடோ ஆயில் வந்துட்டு ரொம்ப சேஃப். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம காமனாக யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆயில்ஸ் எல்லாமே ஹை ஹீட்டில் உள்ளது. ஸோ இப்போ நம்ம மீடியமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மீடியம் டெம்பரேச்சரில் நம்ம யூஸ் பண்ணுறோம், சிம்மில் வச்சு யூஸ் பண்ணுறோன்னா தேங்காய் எண்ணெய் சேஃபு. இப்போ ரொம்ப எண்ணெய் நம்ம டீப் ஃப்ரைடில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கடலை எண்ணெய்லாம் கொஞ்சம் ரொம்ப கடலை எண்ணெயெல்லாம் சேஃப் தான். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். மீடியம் ஹீட்டில் நல்லெண்ணெய் சேஃபு. 365 நாள் ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நம்ம 2-3 எண்ணெய் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பேலன்ஸ்டாக எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். ஸோ இந்த எண்ணெய்களை கரெக்டான அளவில் கரெக்டான எண்ணெய்கள் பேலன்ஸ்டாக நம்ம எடுக்கும்போது நிறைய நோய்கள் வந்துட்டு நம்ம வரதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஈவன் நம்ம ரீஃபைண்ட் ஆயில்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது கேன்சர் வர நோய்கள் வரதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்துட்டு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்ல சுத்தமான எண்ணெய் கரெக்டான அளவு, எதுவுமே அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு கேடு தான். ஒரு ஆளுக்கு 10லேருந்து 15 ml. அப்போ ஒரு ஃபேமிலியில் 4 பேர் 5 பேர் இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொரிச்சு சாப்பிட்றதா இருந்தாலும், ரொம்ப ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அது நமக்கு உடம்புக்கு ரொம்ப சேஃபு. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா subscribe பண்ண மறக்காதுங்க, ஷேர் பண்ண மறக்காதுங்க. ரொம்ப நன்றி.